மழை காரணமாக காடு முழுக்க வெள்ளத்தோட ரொம்பிடுச்சு. காட்டுக்குள் வாழ்ந்துட்டு வந்த மற்ற பறவைகள் எல்லாமே மரத்தின் மேல வீடுகளை கட்டி அது உள்ள தங்கிக்கிட்ட பயத்தோட வாழ்ந்துட்டு வந்தாங்க. ஒரு நாள் அதுமா ஆகாஷ் காக்கா வாயில பந்துண்டை எடுத்துக்கிட்டு அந்த மலையில நனைஞ்சுக்கிட்ட வீட்டுக்குள்ள வந்து டேபிள் மேல உட்காந்துச்சு. ஆனா மனைவி காவியக்குருவி அது எதுவும் கண்டுக்காம ரொம்பவே சோகத்தோட ஜன்னல்ல இருந்து வெளியில எட்டி பார்த்துட்டு இருந்தது. அதை பார்த்த காக்கா,
என்னாச்சுமா, கதவெல்லாம் திறந்து வச்சிருக்கேன், அது மட்டும் இல்லாம புருஷன் வந்து வீட்டுல உட்காந்துருக்கான், அது கூட கண்டுக்காம என்ன சோகமா இருக்க?
பார்க்க பார்க்க நாட்கள் வேகமா ஓடிட்டு வருது. அதுவும் இல்லாம மழைக்காலம் வேற வந்துடுச்சு. காட்டுல எந்த பக்கம் பார்த்தாலும் மழையோட தண்ணி தான் இருக்கு. உண்மை சொல்ல போனா காடு முழுக்க வெள்ளத்தால முழுக போகுது.
அட, உணவுக்காக கவலைப்படுறியா? அதான் உன்னுடைய புருஷன் நான் இருக்கேன்ல காவியா, உன்னை எப்படியாச்சும் நான் பார்த்துப்பேன்.
இப்ப நம்ம ரெண்டு பேருனால எப்படியும் நம்ம வாழ்க்கைய ஓட்டிட்டு வரோம். அதுவே நாளைக்கு மூணு பேர் ஆனோம்னா?
அந்த விதமா சொன்ன உடனே அந்த ஆகாஷ் காக்காக்கு விஷயம் புரிஞ்சு உடனடியாக ஜன்னலாண்டா இருக்கிற தன்னுடைய மனைவியாண்டா நெருங்கி வந்தது. மற்றும் பந்துண்டை அதோட வாயில வச்சு,
ஆனா இது ரொம்பவே சந்தோஷமான விஷயம் இல்லை காவியா. ஆனா நீ ஏன் இவ்வளோ கஷ்டமாகவும் மாதிரி சோகமா சொல்ற? உனக்கு குழந்தைங்கன்னா பிடிக்காதா?
எனக்கு குழந்தைங்க பிடிக்காதுன்னு நான் சொன்னேன்னா? இல்ல இல்ல, அம்மா ஆவறது எவ்வளவு பெரிய அதிர்ஷ்டம் தெரியுமா? அந்த அதிர்ஷ்டம் கிடைக்கும் போது அதை அனுபவிக்கணும். அது மட்டும் இல்லாம தாய் அன்பை பகிர்ந்துக்கணும்.
அப்ப உன்னுடைய சோகத்துக்கு காரணம் என்ன?
பிரெக்னன்சி எல்லாம் ரொம்ப சாதாரணமான விஷயம் கிடையாதுங்க. இந்த காலத்துல அதுக்கு ரொம்பவே செலவாகும். ஹாஸ்பிட்டலுக்கு போன ஒவ்வொரு வாட்டியும் செக்அப் பண்ணணுன்ட்டு ஆயிரத்துக்கு மேல செலவாகும்.
பணத்தை பத்தியெல்லாம் நீ யோசிக்காத காவியா, நான் எப்படியாச்சும் கஷ்டப்பட்டு அதை நான் சம்பாதிக்கிறேன்.
எப்படி வேணா எந்த விதம் சொல்லுங்க, திருட்டுத்தனம் பண்ணுவீங்களா?
அப்படி சொன்ன உடனே அந்த ஆகாஷ் காக்காக்கு பயங்கரமா கோவம் வந்துச்சு. கோவத்துல,
என்கிட்ட என்ன பேசுற காவியா நீ? நான் என்னமோ திருட்டுத்தனம் பண்ண உன்னை சந்தோஷமா வாழ வைக்க போற மாதிரி பேசுறேன்.
இல்ல ஆகாஷ், ஆனா எப்படி சம்பாதிக்க போறீங்க தான் நான் கேக்குறேன். சரி சொல்லுங்க ஆகாஷ், எப்படி பணத்தை சம்பாதிக்க போறீங்க? திருட்டுத்தனம் பண்ணாம எப்படி, எந்த தொழில், எப்படி கஷ்டப்பட போறீங்க?
ஆனா காவியா, அதுக்கான யோசனையோ இல்லை அவகாசமோ இப்போ என்கிட்ட இல்லை. ஒரே ஒரு எண்ணம் மட்டும்தான் இருக்கு, பணம் எப்படியாச்சும் சம்பாதிக்கணும், அது ஒன்று போதும். அதுலேருந்து என்னுடைய புத்தியை உபயோகித்து அதுலேருந்து நான் கஷ்டப்பட்டு சம்பாதிச்சு உன்னை சந்தோஷமா பார்த்துப்பேன்.
நீ சம்பாதிப்ப ஆகாஷ், அதுல எனக்கு நம்பிக்கை இருக்கு. ஆனா அதுக்கு முன்னாடி உனக்கு ஒரு விஷயத்த சொல்லணும்னு நினைக்கிறேன்.
அட சொல்லு காவியா, எப்பயாச்சும் உன்னோட பேச்சை நான் மட்டம் தட்டி இருக்கேனே?
எந்த ஒரு வேலையை செஞ்சாலும் காலத்துக்கு அனுகூலிக்கிற மாதிரி செய். அப்பதான் உன்னால வெற்றி சாதிக்க முடியும். அப்படியே நம்மளும் சந்தோஷமா இருக்க முடியும்.
அந்த விதமா அந்த அழகான புருஷன் மனைவி பேசிக்கிட்டு அங்கிருந்து வந்து கட்டில் மேல தூங்கிட்டாங்க. ஒரு இரவு நேரத்துல அந்த ஆகாஷ் காக்காக்கு முழிப்பு வந்தது. ஜன்னலுக்கு முன்னாடி தன்னுடைய உருவத்துல இருக்கிற இன்னொரு ஆகாஷ் காக்கா தென்பட்டது. உடனடியாக பயந்து போய் அந்த ஜன்னலாண்ட வந்துச்சு.
ஏண்டா ஆகாஷ், என்னை இங்க பார்த்து நீ ரொம்பவே பயந்து போயிட்ட போல.
பயமா? நான் ஏன் பயப்படணும்? நீ என்னுடைய உள்ளுணர்வுன்னு எனக்கு நல்லா தெரியும். அடடே, நான் உன்னுடைய உள்ளுணர்வுனா நான் உன்னுடைய உள்ளுக்குள்ள இருக்கணும். அப்படி ஏன் இப்படி வெளியில வந்து நிக்கிறேன்? வெளியில இருக்கிறது நீ, அதனால நீ என்ன கேட்டா எனக்கு என்ன பதில் தெரியும்டா சொல்லு. நம்மளுடைய மனைவி. அடே அடே, இது ரொம்ப நல்லா இருக்கு. நான் உன்னுடைய உள்ளுணர்வுடா, நான் ஒன்றும் பக்கத்து வீட்டுக்காரனுடைய பிரேதாத்மா கிடையாது. அதனால தான் நம்ம மனைவின்னு சொன்னேன். சரி சொல்லித்தல. நம்மளுடைய மனைவி உன்கிட்ட என்ன சொன்னா? காலத்துக்கு அனுகூலிக்கிற மாதிரி எந்த வேலை செஞ்சாலும் நீ அதுல வெற்றி அடைவேன்னு உன்கிட்ட நல்லபடியா சொன்னான்ல. ஆமா, ஆனா அதோடைய அர்த்தம் என்னன்னு சொல்லு. அட, அப்பத்துல இருந்து அதை பத்தி தான் தான் நான் யோசிச்சுட்டு இருக்கேன். அதனால தான்டா உன்னுடைய உள்ளுணர்வு நான் வெளியில வர வேண்டியதாச்சு. இப்ப நான் என்ன பண்ணுன்னு சொல்ல வரேன் நீ? அது எனக்கு என்னடா தெரியும். ஆனா ஒண்ணு மட்டும் நான் சொல்ல வரேன், இப்படி வீட்டுக்குள்ளேயே தின்னுட்டு தூங்குனீன்னா டைம் வேஸ்ட் தவிர உனக்கு எந்த விதமான யோசனையும் வரப்போறதில்ல. கொஞ்சம் உன்னுடைய வாசல் கதவை திறந்து வீட்டுக்கு வெளியில எட்டி பாரு. சூழ்நிலைக்கு ஏத்த மாதிரி ஏதாச்சும் உனக்கு எண்ணமோ யோசனையோ வரும். அதுல இருந்து நீ ஆரம்பி. இவ்வளவு சொல்லி தங்கியே வெளியில நிக்கிற, என்னோட உள்ளுக்குள்ள புகுந்துரு. சரி சரி, நீ போ, நான் வந்துடுறேன்.
அப்படி சொன்ன உடனே ஆகாஷ் காக்கா கதவை திறந்து வெளியில எட்டி பார்த்துட்டு இருந்தது. ஆனா மழை பெஞ்சுக்கிட்டே இருந்தது. அப்போ இன்னொரு பக்கம் வேற வெள்ளம் அதிகமாயிட்டே வந்தது. அந்த வானிலை ரொம்பவே குளிர்வடைந்ததுனால சூடாக டீ குடிக்கணும்னு நினைச்சது. சரி, அதே நேரத்துல அதோடைய உள்ளுணர்வு அதோட பக்கத்துல வந்து உட்கார்ந்துச்சு.
என்ன தோணுச்சு? சூடாக டீ குடிக்கணும்னு நினைச்சேன். அது உன்னுடைய நினைப்பு. ஆனா மத்தவங்களுக்கு என்னவா இருக்கும்? மழைக்காலம்னால சூடாக ஏதாச்சும் சாப்பிடணும்னு நினைப்பாங்க அவங்க எல்லாரும். ஆமா, இப்ப நீ எதை வித்தாலும் சுட சுட இருக்கிற மாதிரி விற்கணும் எல்லாத்தையும்.
அந்த விதமா சொல்லிட்டு ஆகாஷ் காக்காவோட உள்ளுக்குள்ள புகுந்துரும் அந்த உள்ளுணர்வு. அப்பதான் ஆகாஷ் காக்காவோட நினைப்புல வேர்க்கடலை மற்றும் சோளம் விற்கணும்னு யோசிச்சுது.
இந்த கனமழை பெய்யுற நேரத்துல நான் சூடு சூடா ஏதாச்சும் சோளத்தை விற்கிறேன், அது எல்லாரும் நல்லபடியா விரும்பி சாப்பிடுவாங்க.
அப்படி நல்லபடியா யோசிச்சு உடனடியாக வீட்டுக்குள்ள வந்து கதவை பூட்டி நிம்மதியா தூங்கிச்சு. அப்படி அன்னைக்கான இரவு கொஞ்ச நேரம் கழிஞ்ச பிறகு விடிய ஆரம்பிச்சுது. விடிஞ்ச உடனே ஆகாஷ் காக்கா மற்றும் காவிய குருவி வெளியில நின்னுக்கிட்டே சூடான டீ குடிச்சிட்டு,
நான் சொன்ன விஷயத்தை பத்தி நீ ஏதாச்சும் யோசிச்சியா ஆகாஷ்?
யோசிச்சேன் யோசிச்சேன் காவியா. அதனால இந்த மலையில நான் சோளத்தை விற்கலான்னு இருக்கேன். சூடான சோளத்தை வித்தேன்னா நிறைய ஃபுட் லவர்ஸ் அதை விரும்பி சாப்பிடுவாங்க. அதனால விதவிதமான டிஷ்ஷை சோளத்தால செஞ்சு நான் வித்தேன்னா நல்லபடியா விற்று போகும்.
அப்படி சொன்ன உடனே காவிய குருவி ரொம்ப சந்தோஷப்படும்.
நல்ல யோசனை ஆகாஷ். ஆனா எப்பத்துல இருந்து ஆரம்பிக்க போற நீ இத?
இனியில இருந்தா நான் விற்க போறேன் காவியா. அதனால நீ வீட்டில் ரொம்ப பத்திரமா இரு, நான் போய் சோளத்தை வாங்கிட்டு வந்துடுறேன்.
சரிங்க ஆகாஷ்.
அப்படி சொன்ன உடனே அந்த ஆகாஷ் காக்கா அங்கிருந்து பறந்து போய் அந்த காட்டுக்குள்ள சோளத்தை உற்பத்தி பண்ற புறாண்ட போய் தனக்கு தேவையான சோளத்தை எல்லாத்தையும் வாங்கிட்டு வந்து திரும்பி வீட்டுக்கு புறப்பட்டுட்டு இருந்தது. வீட்டாண்ட வந்த உடனே ஒரு குட்டியா கடையை வச்சு அதுல சோளத்தால செஞ்ச விதவிதமான திசை விற்க ஆரம்பிச்சது. இந்த விஷயம் காட்டுல இருந்த எல்லா பறவைகளுக்கும் தெரிஞ்சு உடனடியாக சுட சுட அது எல்லாத்தையும் சாப்பிடணும்னு அங்க வந்திருந்தாங்க. அப்படி அந்த மழைக்காலத்துல ஆரம்பிச்ச சோளம் வியாபாரம் அந்த காக்காவுக்கு நல்லபடியா லாபத்தை எடுத்து கொடுத்தது. மற்றும் அவங்க சந்தோஷமாவும் இருந்தாங்க. கொஞ்ச நாளுக்கு பிறகு அவங்க ரெண்டு பேருக்கும் ஒரு அழகான பெண் குருவியும் பிறந்துச்சு. பாவம் ரெட்டை குருவிகள். காவிய குருவி பணத்தை சேர்த்து வச்சிருந்த டப்பாவை பார்த்து கவலைப்பட்டுட்டு இருக்கும்போது புருஷன் ஆகாஷ் காக்கா கையில பணத்தை எடுத்து பறந்து வந்துட்டு இருந்தான்.
காவியா, இந்த பணத்தையும் அதுக்குள்ள போட்டுரு.
என்னுடைய பணத்தை நான் இதுக்குள்ள போட்டேங்க. உங்களுடைய பணத்தை செலவுகளுக்காக வச்சுப்போம்.
வீட்டில் நம்மளுடைய பசங்க இல்லை இல்லை காவியா, அப்புறம் வேற என்ன செலவு இருக்கும் நம்மளுக்கு?
அப்படி சொன்ன உடனே காவிய குருவியோட கண்ணுல இருந்து தண்ணி சிந்திக்கிட்டே இருக்கும்.
இந்த பணத்தையும் அதுக்குள்ள போட்டோம்னா அதுல ஏதோ கொஞ்சம் காசு ஏறும்ல.
அந்த தாசுக்கல்காண்ட போய் நம்மளோட இரட்டை பசங்களை பாத்தீங்களா?
நான் போனேன். ஆனா அந்த தாசுக்களுக்கு நம்மளுடைய கடன் கட்டினாதான் அவன் நம்மளுடைய பசங்களை காட்டுவேன்னு சொன்னான். அது மட்டும் இல்லாம சும்மா சும்மா இப்படி வந்தா நல்லதா இருக்காதுன்னு மிரட்டினான் கூட என்ன.
என்கிட்டயும் அதுதாங்க சொன்னான். நான் ரொம்பவே கெஞ்சி பார்த்தேன். அதன் பிறகு கொஞ்சம் பொறுமையா என்கிட்ட வந்து, காவ்யா, உன்னுடைய இரட்டையர்கள் என்கிட்ட ரொம்பவே பத்திரமா தான் இருக்காங்க. மற்றும் நீங்க சும்மா சும்மா பதட்டப்படாதீங்க. எனக்கு கட்ட வேண்டிய கடனை முழுக்க கட்டிட்டு அதன் பிறகு உங்களுடைய பசங்களை கொண்டு போங்க.
அந்த விதமா சொல்லிட்டு என் மூஞ்சி முன்னாடியே கதவை பூட்டினான்.
அவன் கிட்ட கடன் வாங்கி நம்ம பண்ண ஒரு தப்பு அவனுக்கு ஒரு சாதகமா இருக்கு. அதனால தான் அந்த விதமா நம்ம மேல எரிஞ்சு விழுறான். பணம் எல்லாத்தையும் கட்டிட்ட பிறகு அவனை பத்தி நான் கவனிச்சுக்கிறேன்.
அப்போ வரைக்கும் நம்மளுடைய பசங்க அவனாண்ட எப்படி இருப்பாங்களோ என்னமோ.
அதை நினைச்சு பார்த்தாலே எனக்கும் கவலையா தான் இருக்கு காவியா. ஆனா பணம் இல்லாம நம்மளால எதுவும் பண்ண முடியாது. இல்லைன்னா அவனை வேற வழி பண்ணிருப்பேன்.
சரிங்க, இருட்டு போகுது. நீங்க தீபத்தை ஏத்துங்க, நான் போய் சமைக்க ஆரம்பிக்கிறேன்.
அந்த விதமா சொல்லிட்டு அந்த டப்பாவை அங்க வச்சுட்டு அங்க இருந்து கிளம்பி போயிடுச்சு அந்த காவிய குருவி. சரியா அந்த காட்டுக்குள்ள அதே நேரத்துல அந்த கழுகோட வீட்டுக்குள்ள அந்த கழுகு கையில குச்சியை எடுத்துட்டு வந்து ரொம்பவே கோவமா இருந்துச்சு. மற்றும் அதோட முன்னாடி ரொம்பவே கவலையோட அழுதுட்டு இருக்கிற இரட்டை குருவிகளான ராணி வாணி இருந்தாங்க. ஏ குருவிகளா, இது என்ன சொல்லுவாங்கன்னு உங்களுக்கு தெரியும்ல?
குச்சின்னு சொல்லுவாங்க அண்ணே.
அப்படி சொன்ன உடனே அந்த தாசு கழுகுக்கு இன்னும் பயங்கரமா கோவம் வந்துச்சு. அதோட அவ்வளவுதான், அந்த குச்சியை எடுத்து அந்த ரெண்டு பேருக்கும் ஒரு அடி கொடுத்தான். அப்ப அந்த இரட்டை குருவிகள் அந்த வலியை பொறுத்துக்கிட்டு கண்ணை மூடி அழுதுட்டு இருந்தாங்க. எத்தனை வாட்டிடி நான் உங்களுக்கு சொல்றது, என்ன அண்ணன் எல்லாம் கூப்பிடாதீங்க, மாமா மாமான்னு கூப்பிட சொன்னல. இன்னொரு வாட்டி அண்ணனு கூப்பிட்டீங்க வைங்களேன், இந்த மிரட்டல் அடிதடி எல்லாம் இருக்காது. டைரக்டா உங்களை சூடான எண்ணெயில போட்டு ஃப்ரை பண்ணி சாப்பிடுவேனா.
வேணாம் வேணாம், நான் உங்களை மாமான்னு கூப்பிடுறேன். தயவு செஞ்சு எங்களை எதுவும் பண்ணாதீங்க. ஆமா ஆமா, உங்களை மாமான்னு நாங்க கூப்பிடுறோம், சரியா?
அப்படி அந்த இரட்டை குருவிகள் சொன்ன உடனே அந்த தாசு கழுகுக்கு கொஞ்சம் கோவம் குறைஞ்சது. இப்ப நம்ம எல்லாரும் சேர்ந்து ஒரு விளையாட்டு விளையாடலாம் அப்படி சொன்ன உடனே அந்த குருவிகள் ஒண்ணுமே புரியாம ஒருத்தர் ஒருத்தர் மூஞ்சிய பார்த்துப்பாங்க. என்ன விளையாட்டுன்னு கேட்கலாம்ல.
ஆனா மாமா, இப்ப வேற இருட்டிடுச்சு. இந்த நேரத்துல என்ன விளையாட்டு விளையாட போறோம்?
ஒரு மாமன் ரெண்டு முறை பொண்ணுங்க, எப்படி இருக்கு இந்த விளையாட்டு?
நல்லா இருக்கு மாமா.
இந்த விளையாட்டு இன்னும் பயங்கரமா இருக்கும். இப்ப நான் உங்களுக்கு ரெண்டு இறைச்சி துண்டுகளை நான் தருவேன். அப்படி சொன்ன உடனே அந்த இரட்டை குருவிகள் பிடிக்காத மாதிரி மூஞ்சிய வச்சு,
சீச்சி, நாங்க இந்த இறைச்சியை சாப்பிட மாட்டோம்.
அது நீங்க சாப்பிடுறதுக்கு இல்ல என்னுடைய முறை பொண்ணுங்களா? அந்த விதமா சொன்ன உடனே ராணி மற்றும் வாணி குருவிகளுக்கு அந்த தாசு கழுகோட எண்ணம் புரிஞ்சு போச்சு நல்லாவே.
அதை நாங்க எங்களுடைய கையாலேயே நாங்க தொட மாட்டோம்.
அப்போ என்னுடைய குச்சி உங்க கூட அடிக்கிற விளையாட்டு விளையாடும், அது உங்களுக்கு ஓகேவா? அப்படி சொன்ன உடனே அந்த இரண்டு குருவிகளும் ரொம்பவே வருத்தத்தோட,
எப்படி விளையாடணும் நீயே சொல்லு மாமா.
வெரி குட் வாணி, உனக்கு தெரிற அந்த இறைச்சியை ரெண்டு பேரும் எடுத்துக்கிட்டு முதல்ல நான் ஊட்டி விடுவேன், இல்ல இல்ல நான் ஊட்டி விடுவேன்னு சண்டை போட்டுக்கிட்டு எனக்கு வாயில ஊட்டி விடணும். அப்படி யார் ஊட்டி விடுறாங்களோ அவங்களுக்கு நல்லது. எப்படி இருக்கு என்னுடைய விளையாட்டு? அந்த விதமா அந்த தாசக்கழுகு அவங்க ரெண்டு பேராண்டையும் அந்த விதமா கேட்ட உடனே அதுக்கு அவங்க ரெண்டு பேரும், எங்களுக்கு எப்படி இருந்தா என்ன, உனக்கு தேவையான சந்தோஷத்தை நாங்க கொடுக்கணும் அந்த விதமா நினைச்சுக்கிட்டு மனசுல அதுக்கு ஒத்துப்பாங்க. அதன் பிறகு ராணிவான ரெண்டு இறைச்சி துண்டுகளை எடுத்துக்கிட்டு அந்த கழுகுக்கு ஊட்டி விட ரெண்டு பேருமே போட்டி போடுவாங்க. ஆனா என்ஜாய் பண்ணிக்கிட்டு அந்த கழுகு நல்லா சாப்பிட்டுட்டு இருக்கும். இன்னொரு பக்கம் அந்த இரண்டு குருவிகளும் ரொம்பவே மன கஷ்டத்தோட அழுதுகிட்டு அந்த கழுகுக்கு ஊட்டி விடுவாங்க. ஒரு நாள் இரவு நேரத்துல அந்த காவிய குருவிக்கு தூக்கம் வரலன்னு ஜன்னலாண்ட நின்னு வெளியில எட்டி பார்த்துட்டு இருக்கும் போது தன்னுடைய புருஷன் காக்கா பறந்து வந்து பக்கத்துல உட்காந்துருச்சு. மற்ற கவலையோட,
காவியா, நம்மளுடைய பசங்களோட ஞாபகம் வந்ததுனால உனக்கு தூக்கம் வரலையா?
ஆமாங்க, நம்ம பசங்க ராணி வாணி எனக்கு நல்லா ஞாபகம் வராங்க. அது மட்டும் இல்லாம நம்ம பண்ண தப்புக்கு அந்த கழுகாண்ட அவங்க ரெண்டு பேரும் எவ்வளவு கஷ்டப்படுறாங்களோ மற்றும் வேதனை அனுபவிக்கிறாங்களோன்னு தெரியலையே. இன்னொரு பக்கம் அந்த கழுகுக்கு கோவம் அதிகம். அது சொன்ன வேலை செய்யலைன்னா அந்த கழுகு அவங்க ரெண்டு பேரையும் டார்ச்சர் பண்ணும். அதை நினைச்சாலே வருத்தமா இருக்கு எனக்கு.
நீ ஒரு தாயா உங்க கஷ்டத்தை நினைச்சு அழுதுகிட்டே ரொம்பவே வருத்தப்படுறேன். நான் ஒரு தகப்பனா உள்ளுக்குள்ளேயே நான் ரொம்ப வேதனைப்பட்டுட்டு இருக்கேன் அவங்கள நினைச்சு.
எனக்கும் நல்லாவே தெரியுங்க நீங்க உள்ளுக்குள்ள எவ்வளவு கஷ்டப்படுறீங்கன்னு.
ஒரு புருஷனே நான் தோத்துட்டேன், எதுக்காகன்னு உன்னை நல்ல விதமா பாத்துக்கல. அது மட்டும் இல்லாம ஒரு தகப்பனாவும் நான் தோத்துட்டேன். நம்மளுடைய பசங்களை ஒரு கடன் வாங்கி அடுத்தவங்க கிட்ட அடகு வச்சு அவங்கள கஷ்டப்படுத்திட்டு இருக்கேன். நான் இன்னும் உயிர் வாழ்ந்துட்டு இருக்கேன், எதுக்காகனே தெரியல.
நம்மளுடைய பசங்கக்காகன்னு எங்களுக்கு நல்லாவே தெரியுங்க.
அப்படி அந்த ரெண்டு பறவைகளும் தன்னுடைய பசங்களுக்காக நினைச்சு ரொம்பவே வருத்தப்பட்டுட்டு இருக்காங்க. மெதுவா நாட்களும் மெல்ல மெல்லமா கழிய ஆரம்பிச்சுது. ஒரு நாள் அதுவுமா காவிய குருவி மற்றும் ஆகாஷ் காக்கா பணத்தை எடுத்துக்கிட்டு அந்த தாசுக்களுக்காண்ட பறந்து போயிட்டு இருந்தாங்க. ஆனா அந்த தாசுக்களுக்கு தன்னோட வீட்டுக்கு முன்னாடி கட்டைகளை எரிய வச்சு அதன் மேல அந்த இரண்டு குருவிகளையும் கட்டைகளுக்கு கட்டி அங்க எரிஞ்சிட்டு இருக்கிற நெருப்புல எரிக்க பாத்துட்டு இருக்கான். நீங்க எவ்வளவு கத்தி கதறினாலுமே அழுதாலுமே எந்த ஒரு பறவையும் என்னோட வீட்டு பக்கமா வராது. அப்படி வந்தாலுமே எவனும் என்னை எதிர்த்து நிக்கவும் முடியாது. நான் தூங்கிட்டு இருக்கும் போது என்கிட்ட இருந்து தப்பிக்க பாப்பீங்கல்ல, அதனால இப்ப எப்படி தப்பிக்கிறீங்கன்னு பாக்குறேன். உங்களை கொளுத்தி அதை சாப்பிடலன்னா பாத்துக்கோங்க. மற்றும் உங்க அப்பா அம்மா வந்து கேட்டதுக்கு ஓடிட்டீங்கன்னு நான் தப்பிச்சிடுவேன். ஹா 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 ஹா.
அப்படி சொல்லிட்டு இருக்கும்போது இது எல்லாத்தையும் பார்த்து கவனித்த அந்த ஆகாஷ் காக்காக்கு பயங்கரமா கோவம் வந்துச்சு. கையில இருந்த காசை காவியா குருவி கொடுத்து சுத்தி முற்றி பார்த்தது. அப்போ ஒரு கல் தென்படும். ஆவேசத்தோட அந்த கல்லை எடுத்துட்டு வந்து அந்த தாசு கழுகு மேல போட்டுச்சு. அவ்வளவுதான், அந்த தாசு கழுகு அங்கேயே இறந்து போயிடுச்சு. மற்றும் கட்டைகள் கட்டியிருந்த தன்னுடைய பசங்களை விடுவிச்சு மற்றும் காசையும் எடுத்துக்கிட்டு அங்க இருந்து அவங்க எல்லாரும் பறந்து போயிட்டாங்க. அந்த விதமா அந்த தாசு கழுகோட வாழ்க்கை முடிஞ்சுது. மற்றும் இரட்டை குருவிகளோட வாழ்க்கை சந்தோஷமா ஆரம்பிச்சுது. பயங்கரமான இடி மின்னல் சத்தத்தோட ஆகாயமே அதிர்ந்து போயிட்டு இருக்கும் போது இன்னொரு பக்கம் கனமழையோட அந்த காட்டு முழுக்க அவஸ்தைப்பட்டுட்டு இருக்கும் போது, ஆனா அந்த சமயத்துல எந்த ஒரு பயமும் இல்லாம அந்த ஆகாஷ் காக்கா கையில கோடாலியை புடிச்சுக்கிட்டு ராதாபுராவோட வீட்டுக்கு வந்துச்சு. அப்போ கையில இருந்த கோடாலி எடுத்துக்கிட்டு அந்த வாசல் கதவுகளை உடைக்க பார்க்கும். அந்த கோடாலியோட வெட்டினால அந்த வாசல் கதவுகள் ரெண்டு துண்டா உடையும். மற்றும் உள்ள எதிரா அந்த ராதாபுராவும் தென்படும்.
ஏன் சிட்டியா ராதா, இன்னும் நான் எவ்வளோ கஷ்டப்படணுமோ உன்னை தூக்கத்திலேருந்து எழுப்புறதுக்குன்னு நான் நினச்சிட்டு இருக்கேன். ஆனால் நீ என்னுடைய ஒரே கோடாலி வீட்டுக்கே முழிச்சுக்கிட்டியல்ல.
அப்படி சொல்லிட்டு இருக்கும்போது அந்த ராதாபுரா கையில கோடாலி பிடிச்சிட்டு இருக்கிற ஆகாஷ் காக்காவை பார்த்து பயந்துகிட்டு,
இந்த விதமா பண்றது சரி கிடையாது ஆகாஷ் காக்கா. ஏதாச்சும் இருந்தா நம்ம நாளைக்கு காலையில பேசிக்கலாம். இப்ப நீ தயவு செஞ்சு என்னுடைய வீட்டுக்கு போ.
நான் ஒழுங்கு மரியாதையா சொல்றேன் ராதா, பசங்களுக்காக என்னுடைய மனைவி உன்கிட்ட சேர்த்து வச்ச காசை என் கையில கொடு. அப்படி கொடுத்தீன்னா தேவதை நினைச்சு கையெடுத்து கும்பிட்டு இங்க இருந்து கிளம்பிடுவேன். ஒரு வேளை இல்லைன்னா உன் தலையை துண்டா வெட்டி அந்த காசை எடுத்துட்டு போவேன்.
ஆகாஷ், தயவு செஞ்சு புரிஞ்சுக்கோ, காவியா எனக்கு எந்த ஒரு காசும் தரவே இல்லை. அவ தினமும் போற கூலி வேலைகள்ல இருந்து வந்த காசு எல்லாத்தையும் உனக்கு தானே தந்துட்டு இருக்கான். அப்புறம் என்கிட்ட காசு எப்படி ஒழிச்சு வைப்பா? நீயே கொஞ்சம் யோசிச்சு பாரு.
அடடா, இந்த பெண்கள் எல்லாமே சொல்லி வச்ச மாதிரி ஒரே வாக்கு மேல இருப்பீங்க. ஆனா இந்த விதமா சொல்லி வச்ச வாக்குல இருக்கிறது எங்களை மாதிரி ஆம்பளை எங்களுக்கு எதுக்கு அமைய மாட்டேங்குதோ?
அதெல்லாம் எனக்கு தெரியாது ஆகாஷ். தயவு செஞ்சு இங்க இருந்து கிளம்பி, ஏதாச்சும் இருந்தா நாளைக்கு நம்ம பேசிக்கலாம்.
நீ எவ்வளவு சொன்னாலும் நான் கேட்க போறதில்லை. எனக்கு காசு தான் வேணும், மரியாதையா கொடு.
ஐயோ ஆகாஷ் காக்கா, என்கிட்ட காவிய குருவி எந்த ஒரு காசும் கொடுத்து ஒழிச்சு வைக்க சொல்லல. நான் சொல்றதை தயவு செஞ்சு புரிஞ்சுக்கோ. ஏன்
நீ நல்ல விதமா கேட்டா தர்ற மாதிரி எனக்கு தெரியல.
அப்படி சொல்லிட்டு கையில இருந்த கோடாலியை தூக்கி அந்த ராதாபுரா மேல தாக்குதல் நடத்த கிட்ட வரும். அப்போ ராதாபுரா அங்கிருந்து தப்பிச்சுட்டு ஓடி போயிட்டு இருக்கும். ஆனா அந்த கோடாலியோட வெட்டு அந்த புறாவோட ரெக்கை மேல அடி விழும்.
யாரோ சொல்ல பேச்சு கேட்டு இந்த விதமா குடிச்சிட்டு வந்து இரவும் பகலும் வித்தியாசம் பார்க்காம எங்களையே காயப்படுத்துறது அவ்வளோ நல்லதுக்கு கிடையாது.
அந்த விதமா நினைச்சுக்கிட்டு அங்கிருந்து கிளம்பி போயிடும் அந்த ராதாபுரா. ஆனா அந்த ஆகாஷ் காக்கா இன்னும் பயங்கர கோவத்தோட கோடாலி புடிச்சுக்கிட்டு ராதாபுராவை பின்தொடர்ந்து போயிட்டு இருக்கும், எப்படியாச்சும் அதை காயப்படுத்தணும்ட்டு. அப்படி வழியில போயிட்டு இருக்கும்போது அந்த ஆகாஷ் காக்காக்கு தன்னுடைய வீட்டு ஞாபகம் திடீர்னு வரும். அப்போ உடனடியாக வீட்டை நோக்கி திரும்பும்.
கோழி காசை கையில வச்சுக்கிட்டு நான் குடிக்கிறதுக்கு காசு தர சொன்னா என்கிட்ட இல்லைன்னு பொய் சொல்லுவாளாம். இன்னைக்கு என்னுடைய கையில என்னுடைய மனைவிக்கு சாவுதான் கண்டிப்பா, திருட்டு நாய்.
அந்த விதமா நினைச்சுக்கிட்டே தன்னுடைய வீட்டை நோக்கி பறந்து வரும். தன்னுடைய வீட்டின் மேல் கூரை மேல அந்த கோடாலியை வச்சு ஒரு அடி அடிக்கும். அதோட அந்த கோடாலியோட வீட்டுக்கு அந்த வீடு உடைஞ்சு ஒரு ஓட்டையே விழுந்துரும். அந்த ஓட்டையில இருந்து அப்போ ஆகாஷ் காக்கா உள்ள எட்டி பார்க்கும். தீபத்தின் வெளிச்சத்துல காவிய குருவி மற்றும் பயந்துட்டு இருக்கிற கீர்த்தி மற்றும் சிறியான தன்னுடைய இரண்டு மகள்களையும் கிட்ட புடிச்சுக்கிட்டு கட்டில் மேல தூங்கிட்டு இருக்கு.
பயப்படாதீங்க பசங்களா, அதான் அம்மா நான் இருக்கேன்ல.
அந்த விதமா சொல்லிக்கிட்டு வீட்டு மேல இருக்கிற புருஷன் ஆகாஷ் காக்காவை எட்டி பார்க்கும். அப்ப ஆகாஷ் காக்கா சிரிச்சுக்கிட்டு,
ஹலோ my dear பொண்டாட்டி, அப்ப நான் சொன்ன வேலை இன்னொன்னு செய்யல போல.
நான் செய்ய மாட்டேன்னு உங்ககிட்ட சொன்னேன்ல.
நீ மட்டும் இல்லடி, உலகத்துல எந்த ஒரு மனைவியும் புருஷன் ஒழுங்கா சொன்னா கேட்க மாட்டாங்க. ஒரு நாலு சாத்து சாத்துனாதான் கேட்பாங்க போல. அதோட உங்க திட்டினாதான் கேட்பீங்க போல. அது மட்டும் இல்லாம உங்களை பயன்படுத்தினாதான் கேட்பீங்க போல.
நீ எது சொன்னாலும் நான் பண்ண போறதில்ல. அது மட்டும் இல்லாம நான் பசங்களை அனாதை ஆக்க போறதும் இல்லை, நான் உன் கூட மனைவியாகவும் வாழ போறதில்ல.
எனக்கு நல்லா தெரியும்டி பொண்டாட்டி, தாலி கட்டின என்னை விட உன் வயிற்றுல பிறந்தவனுடைய பசங்களை தான் உனக்கு முக்கியம்ட்டு
தெரிஞ்சப்ப எங்களை விட்டுட்டு எங்கேயாச்சும் தூரமா போய் நீ வாழ பார்த்துக்கோ. நாங்க உன்னை கண்டு காட்டி ஏன் எங்க பின்னாடி வந்து எங்களை ஏன் இப்படி கொடுமைப்படுத்துற?
அப்படி காவிய குருவி சொன்ன உடனே வீட்டு மேல இருக்கிற அந்த ஆகாஷ் காக்காக்கு இன்னும் பயங்கரமா கோவம் வரும். உடனடியாக கோடாலி எடுத்துக்கிட்டு இன்னொரு வெட்டு வெட்டும். அதோட அந்த மேல் கூரையில இன்னொரு ஓட்டை விழும். அந்த சத்தத்தை கேட்டு கீர்த்தி மற்றும் சிரி குருவிகள் இன்னும் பயங்கரமா பயப்படுவாங்க. மற்றும் அழுதுகிட்டே தன்னுடைய அப்பா ஆண்ட,
அப்படி பண்ணாதீங்கப்பா, எங்களுக்கு ரொம்ப பயமா இருக்கு. ஆமாப்பா, எங்களுக்கு ரொம்ப பயமா இருக்கு. ஆமா, வீட்டு மேல நின்று ஏன் மலையில நனையிறப்பா, வீட்டுக்குள்ள வரலாம்லப்பா நீ.
அந்த விதமா தன்னுடைய இரண்டு மகள்களும் சொன்னதுனால இன்னும் அந்த ஆகாஷ் காக்காக்கு பயங்கரமா கோவம் வரும். மற்றும் அதே கோவத்தோட,
அப்பானெல்லாம் என்னை கூப்பிடாதீங்க, என்னையும் என்னுடைய மனைவியும் விட்டுட்டு எங்கேயாச்சும் தூரமா போயிடுங்க, இல்லைன்னா நானே உன்னை கொன்னுடுவேன்.
அப்போ அந்த ஆகாஷ் காக்கா கையில கோடாலியை தூக்கிக்கிட்டு மேல் கூரையில விழுந்த ஓட்டையிலிருந்து மெதுவா உள்ள பறந்து வந்து அங்க இருக்கிற கட்டில் மேல உட்கார்ந்துச்சு. இதை பார்த்து அந்த தாய் குருவி மற்றும் மகள் குருவிகள் இன்னும் பயப்படுவாங்க.
இந்த விதமா நீங்க எங்களை பயன்படுத்துறது அவ்வளவு நல்லதுக்கு கிடையாது. ஏதாச்சும் இருந்தா நாளைக்கு நம்ம பேசிக்கலாம். தயவு செஞ்சு நீங்க தூங்குங்க.
நான் ஒன்றும் இங்க தூங்குறதுக்கு வரல காவ்யா. நீ பசங்களுக்காக சேர்த்து வச்சிட்டு இருக்கிற காசை எனக்கு கொடு. உன்னையும் பசங்களையும் விட்டுட்டு அந்த காசை வச்சுட்டு நான் ஃபுல்லா குடிச்சிட்டு எங்கேயாச்சும் மட்டையாய் கீழே விழுந்துடுறேன். அப்போ உனக்கு என்கிட்ட இருந்த எந்த விதமான தொந்தரவும் இருக்காது.
எத்தனை வாட்டி நான் உங்களுக்கு சொல்றது, நம்மளுடைய பசங்களுக்காக நான் எந்த ஒரு காசையும் சேர்த்து வைக்கிறதே இல்லை எங்கேயுமே. தினமும் கூலி வேலையில பார்த்த காசு எல்லாத்தையும் உன்கிட்ட தானே தரேன்.
எனக்கும் பொறுமை ரொம்ப கம்மியடி காவியா. மரியாதையா என்கிட்ட காசு கொடு, அப்பதான் உன்னுடைய பசங்க எல்லாரும் பொழைப்பாங்க. இல்லைன்னா பாரு.
அப்படி அந்த புருஷன் காக்கா மிரட்டிட்டு இருக்கும்போது அந்த காவிய குருவி அதே சமயத்துல புத்திசாலித்தனமா யோசிச்சு,
இப்பவே போய் நான் காசு கொண்டு வரேன், நீங்க இங்கேயே இருங்க, தயவு செஞ்சு பசங்களை எதுவும் பண்ணிடாதீங்க.
நீ எனக்கு காசு தரும்போது நான் எதுக்காக பிள்ளைகளை கொல்லுவேன்?
அந்த விதமா சொன்ன உடனே காவிய குருவி கட்டில இருந்து ஏஞ்சி பக்கத்துல இருக்கிற மிளகாத்தூள் டப்பாண்ட பறந்து வந்துச்சு. அப்போ அதுல இருந்து மிளகாத்தூள் எடுத்துக்கிட்டு பக்கத்துல இருக்கிற ஆகாஷ் காக்கா ஆண்ட வந்து அந்த மிளகாத்தூளை அதோட கண்ணுல தூவிச்சு. அதோட அந்த ஆகாஷ் காக்கா
ஐயோ என்னோட கண்ணு எரியுது எரியுது
அந்த விதமா கத்தி கூச்சலிட்டு இருக்கும்போது அப்ப காவிய குருவி தன்னுடைய பசங்களை அழைச்சிக்கிட்டு அந்த வீட்டுல இருந்து பறந்து போயிடுச்சு. மலையில நனைஞ்சுக்கிட்டே தன்னுடைய இரண்டு பிள்ளைகளையும் அழைச்சிக்கிட்டு வழியில போயிட்டு இருக்கும்போது ஒரு இடத்துல ஒரு மரத்தின் கிளையில கட்டி இருக்கிற ஊஞ்சல் தென்படும். அப்ப பசங்களை அழைச்சிக்கிட்டு அந்த ஊஞ்சலாண்ட வந்துச்சு.
பசங்களா, நீங்க ஒன்றும் பயப்படாம அந்த ஊஞ்சல்ல போய் உட்காருங்க. நான் போய் உங்க அப்பா இந்த பக்கம் வரவிடாம நான் பாத்துக்கிறேன்.
அந்த விதமா சொல்லிட்டு ஆகாயத்துல பறந்து போய் காவியக்குருவி சுற்றி முற்றி பார்த்துட்டு இருக்கும்போது இன்னொரு பக்கம் கையில கோடாலியை புடிச்சுக்கிட்டு ரொம்பவே ஆவேசத்தோட அந்த ஆகாஷ் காக்கா,
என்னை இந்த அளவுக்கு ஏமாத்துவேன், இன்னைக்கு உன்னுடைய பிள்ளைகளை யாராலையும் காப்பாற்ற முடியாது
அப்படி நினைச்சுக்கிட்டு முன்னோக்கி பறந்து போயிட்டு இருக்கும்போது ஒரு மரத்தின் கிளையில ஆடிட்டு இருக்கிற ஊஞ்சல் தென்படும். அதோட அந்த ஆகாஷ் காக்கா ஊஞ்சலாண்ட வந்துச்சு. ஆனா ஆகாயத்துல சுற்றி முற்றி பார்த்துட்டு இருக்கிற அந்த காவியா குருவிக்கு ஊஞ்சலாண்ட வந்திருக்கிற தன்னுடைய புருஷன் தென்பட்ட உடனே அங்கிருந்து பறந்து போய் தன்னுடைய பிள்ளைகளை காப்பாத்த அங்க வந்துட்டு இருக்கும்போது அப்ப அந்த ஆகாஷ் காக்கா ராட்சச சிரிப்பு சிரிச்சுக்கிட்டே கோடாலியால அந்த ஊஞ்சலோட கயிறுகளை வெட்டிடுவான். அப்ப அந்த ஊஞ்சல் சறுக்கிக்கிட்டே வெள்ளத்துல மாட்டிக்கும். அந்த வெள்ளத்துல கீர்த்தி மற்றும் சிரி அடிச்சுட்டு போயிட்டு இருக்கும்போது அந்த ஆகாஷ் காக்கா சந்தோஷமா சிரிச்சுக்கிட்டே அப்ப அந்த காவிய குருவிய தன்னோட ரெக்கைகளை பிடிச்சுக்கிட்டு முன்னோக்கி இழுத்துட்டு போயிட்டு இருப்பான்.